modi வருகை தரவிருந்த நடுவீதியில் கால் மேல் கால் போட்டு படுத்திருந்த நபர். நேற்றிரவு ஸ்ரீலங்கா வந்தடைந்த மோடிக்கு கொடுக்கப்பட்ட இன்ப அதிர்ச்சி. இன்றைய சந்திப்புகள் தொடர்பில் வெளியான முழு விவரங்கள். பிரதமர் மோடியை சந்தித்ததால் பரவசத்தில் ஆழ்ந்த இலங்கை வாழ் இந்தியர்கள். இலங்கை வந்த மோடியை தமிழ் கட்சிகள் சந்திப்பது தொடர்பில் டெல்லியில் இருந்து முக்கிய தகவல். பிரதமர் ஹரிணியின் வெளிநாட்டு விஜயம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை, அணிந்திருந்த ஆடையால் வந்த சிக்கல். யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை. மோடியின் வருகையால் தப்பி பிழைத்த சம்பவம். கொழும்புக்குள் பறந்து திரியும் என்றும் பார்த்திராத அதிசக்தி வாய்ந்த இந்திய உலங்கு வானூர்திகள். மோடியின் வருகையால் பரபரப்பாகும் கொழும்பு நகரம். முல்லைத்தீவில் பெரும்பான்மையின கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய செயல்பாடு. பெரும்பான்மை மீனவர்கள் கடும் அராஜகம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. இலங்கை தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. இந்த இடத்தை கைப்பற்ற முழுமூச்சாக இறங்குவதாக தகவல்கள் கசிவு. பிக் பாஸ் யாழ்ப்பாண தர்ஷன் அதிரடியாக கைது. நடந்தது என்ன? பெண் ஒருவரை தாக்கினாரா? இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு இலங்கையை வந்தடைந்தார். இலங்கை வந்தடைந்த இந்திய பிரதமரை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் வரவேற்றார். இந்த நிலையில் அங்கு இந்திய பிரதமருக்கான வரவேற்பு நிகழ்வுகள் ஏற்கனவே தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் மோடி வருகை தரவிருந்த வீதியில் முழு போதையில் ஒருவர் படுத்திருந்த வீடியோ காட்சி வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. எனினும் பின்னர் அது கண்டியில் இடம்பெற்ற சம்பவம் என்றும் விசாரணையில் தெரிய வந்தது. அத்துடன் மோடி வருகைக்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டி கொண்டிருந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். அத்துடன் இது அவர் நாட்டிற்கு மேற்கொள்ளும் நான்காவது விஜயமாகும். இந்த விஜயத்தின் போது பல இருதரப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளன. இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட குழுவினரும் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோடியின் வருகையை முன்னிட்டு அனுராதபுரம் நகரின் முக்கிய சாலைகள் ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் அனுராதபுர தொடருந்து நிலையம் ஆகியவை இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை மூடப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் இந்திய பிரதமருக்கான அதிகாரப்பூர்வ வரவேற்பு விழா இன்று காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anura திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் பங்கேற்கவும் திட்டமிடப்பட்டது. இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்படும். நூற்றி இருபது மெகாவாட் திறன் கொண்ட சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டுவதில் இந்திய பிரதமரும் கலந்து கொள்ளவுள்ளார். ஐயாயிரம் மெட்ரிக் டன் கொள்வனவு கொண்ட தம்புள்ளை விவசாய சேமிப்பு வளாகம் இந்தியாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட ஐயாயிரம் மதத்தலங்களின் கூரைகளில் சூரிய மின்தகடுகளை நிறுவும் திட்டம் ஆகியவை இந்த விஜயத்தின் போது திறந்து வைக்கப்படும். மேலும் இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு வழிபாடு நடத்துவதோடு இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையாக கட்டப்பட்ட மகாவ அனுராதபுரம் தொடருந்து சமீட்சை அமைப்பு மற்றும் நவீனமயமாக்கப்பட்ட மகாவ ஓமந்த தொடருந்து பாதையையும் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கவுள்ளார். பின்னர் இந்திய பிரதமர் நாளை பிற்பகல் இலங்கைக்கான தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு நாட்டை விட்டு புறப்படவுள்ளார். இலங்கைக்கு இரண்டு நாள் அரசு முறை பயணமாக வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் modi கொழும்பில் வசிக்கும் இலங்கை வாழ் இந்தியர்களை சந்தித்துள்ளார். இந்திய பிரதமர் அவர்களுடன் மிக நெருக்கமாக சென்று கைலாக கொடுத்து சந்தித்தது அந்த மக்களை மிக பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதேவேளை இலங்கையில் பங்கேற்கவுள்ள நிகழ்வுகள் குறித்து ஆவலுடன் உள்ளேன் என இந்திய பிரதமர் நரேந்திர modi தெரிவித்தார். இலங்கைக்கான தன்னுடைய விஜயம் தொடர்பில் modi தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர modi நேற்று இலங்கைக்கு தன்னுடைய அரச பயணத்தை மேற்கொண்டார். இதன்போது இந்திய பாதுகாப்பு மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அவர் இலங்கை வந்தடைந்தார். அதற்கமைய பிரதமர் மோடியுடன் இலங்கையின் முக்கிய அரசு தரப்பினர்கள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அந்த வகையில் அவர் இலங்கையின் தமிழ் தரப்பு தொடர்பில் தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களுடன் எவ்வாறு இந்த விஜயத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் என்று பலர் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. பிரதமர் ஹரணி அமரசூரிய வெளிநாட்டு விஜயத்தின் போது அணிந்திருந்த ஆடை தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது. அண்மையில் பிரதமர் ஹரணி பிரான்ஸ் மற்றும் ஜேர்மன் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்தார். இந்த விஜயத்தின் போது பிரதமர் அதிகாரப்பூர்வமான ஆடைகளை அணியாமல் சென்றார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் இந்த ஆடை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் செய்யப்பட்டு வரும் நிலையில் கேலி சித்திரங்கள் வரையப்பட்டுள்ளன. இதேவேளை நாட்டின் பிரதமர் பதவி வகிக்கும் ஒருவர் இவ்வாறு ஆடை அணிந்து செல்வது நாடு என்ற வகையில் ஏற்புடையது அல்ல என முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்தார். குறிப்பாக ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற உயர் பதவிகளை வகிப்போர் இதைவிடவும் சீரான முறையில் ஆடை அணிந்து சென்றிருந்தார்கள். அது அப்படி சென்றிருந்தால் பொருத்தமாக இருந்திருக்கும் என்று கருதுவதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் பிரதமர் கரணியின் ஆடை முறை மற்றும் அவரின் எளிமைத்தன்மை தனிப்பட்ட ரீதியில் தமக்கு பிடிக்கும் என்றும் தெரிவித்தார். கரணி ஆடை அணியும் விதத்தை நான் விரும்புகிறேன் என அவர் சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கும் விதம் எனக்கு பிடிக்கும் என்றும் இன்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பதினோரு இந்திய மீனவர்கள் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். அண்மை காலமாக கைது செய்யப்பட்டு யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டனர். நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட அரசாங்கத்தால் நல்லெண்ண அடிப்படையில் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தால் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். விடுதலை செய்யப்பட்டுள்ள அனைவரும் யாழில் இருந்து மிரிகானைக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னர் இந்தியாவுக்கு அனுப்பப்பட உள்ளனர். இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர modi இன்று வருகை தரும் நிலையில் குறித்த மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகைக்காக இந்தியாவில் இருந்து நான்கு உலங்கு வானூர்திகள் இலங்கை வந்தடைந்துள்ளன. இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தந்ததை தொடர்ந்து காலை சுதந்திர சதுக்கத்தில் வரவேற்கப்பட்ட பின்னர் ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையில் இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெறும். இந்நிலையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது பயன்படுத்துவதற்காக நான்கு எம்ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் நாற்பது இந்திய விமானப்படை வீரர்களும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் புலிபாய்ந்தகல் பகுதியில் அமைந்துள்ள தமிழ் கடற்றொழிலாளர்களின் சில வாடிகளை அடாவடித்தனமாக அகற்றிவிட்டு அந்த இடத்தில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பெரும்பான்மையின கடற்றொழிலாளர்கள் அத்துமீறி வாடியமைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டதோடு உரிய தரப்பினரோடு தொடர்பு கொண்டு கலந்துரையாடி தென்னிலங்கை பெரும்பான்மையின கடற்றொழிலாளர்களால் அத்துமீறி அமைக்கப்பட்ட வாடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தென், மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் காலை வேளை மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு மீட்பில் நிரந்தர தீர்வை எட்டும் வரை இடைக்கால தீர்வாக தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும். இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமுமின்றி நிறைவேற்ற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்தார். கச்சத்தீவு மீட்கப்படுவதே கடற்றொழிலாளர்கள் பாதுகாப்புக்கான நிரந்தர தீர்வு. ஐநாவின் கடல்சார் சட்ட பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதித்து கடைபிடிக்க வேண்டும் என கூறியுள்ளார். இது தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் இலங்கை செல்லும் ஒன்றிய பிரதமர் modi அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக கடற்றொழிலாளர்கள் இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டன. குஜராத் போன்ற மற்ற மாநில கடற்றொழிலாளர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்றிய அரசு எங்கள் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிடுவது ஏன்? ஒன்றிய பிரதமர் modi அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமானதாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. நம் கழகத்தின் பொதுக்குழு தீர்மானமும் தீர்க்கமான நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பே. இந்நிலையை நோக்கி நகர்வதற்கு சர்வதேச சமூகத்தை ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும். ஒன்றிய பிரதமர் கச்சத்தீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயண திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது கடற்றொழிலாளர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சென்னை முகப்பேரில் காரை பார்க்கிங் செய்வது தொடர்பில் எழுந்த தகராறில் பிக்பாஸ் பிரபலமும் நடிகருமான தர்ஷன் மற்றும் அவரின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்ஷன் சென்னையில் வசித்து வருகிறார். அவரின் வீடு சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள பாரி தெருவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் வீட்டின் அருகே தேநீர் கடையொன்று உள்ள நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழியின் மகன் தன்னுடைய மனைவியுடன் காரில் கடைக்கு வந்தார். அப்போது காரை தர்ஷனின் வீட்டுக்கு முன்பாக நிறுத்தியதாகவும் அது தொடர்பாக இரு தரப்புக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியதாக கூறப்படுகிறது.
நேற்று கார் பார்க்கிங் பிரச்சினை தொடர்பாக நீதிபதியின் மகன் மற்றும் பெண்கள் மீது தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதில் காயமடைந்த நீதிபதியின் மகன் ஆத்தி சூடி மற்றும் மகேஸ்வரி ஆகிய இருவரும் காயம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நீதிபதியின் மகன் ஆத்தி சூடியை தாக்கியதாக அளிக்கப்பட்ட புகாரில் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரின் சகோதரர் லோகேஷ் ஆகியோர் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த Darshan Bigg Boss season three நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமானவர். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தர்ஷன் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தயாரிப்பில் கூகுள் குட்டப்பா என்ற படத்திலும் நடித்திருந்ததோடு விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. modi வருகை தரவிருந்த நடுவீதியில் கால் மேல் கால் போட்டு படுத்திருந்த நபர். நேற்றிரவு ஸ்ரீலங்கா வந்தடைந்த மோடிக்கு கொடுக்கப்பட்ட இன்ப அதிர்ச்சி. இன்றைய சந்திப்புகள் தொடர்பில் வெளியான முழு விவரங்கள். பிரதமர் மோடியை சந்தித்ததால் பரவசத்தில் ஆழ்ந்த இலங்கை வாழ் இந்தியர்கள். இலங்கை வந்த மோடியை தமிழ் கட்சிகள் சந்திப்பது தொடர்பில் டெல்லியில் இருந்து முக்கிய தகவல். பிரதமர் ஹரிணியின் வெளிநாட்டு விஜயம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை, அணிந்திருந்த ஆடையால் வந்த சிக்கல். யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை. மோடியின் வருகையால் தப்பி பிழைத்த சம்பவம். கொழும்புக்குள் பறந்து திரியும் என்றும் பார்த்திராத அதிசக்தி வாய்ந்த இந்திய உலங்கு வானூர்திகள். மோடியின் வருகையால் பரபரப்பாகும் கொழும்பு நகரம். முல்லைத்தீவில் பெரும்பான்மையின கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய செயல்பாடு. பெரும்பான்மை மீனவர்கள் கடும் அராஜகம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. இலங்கை தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. இந்த இடத்தை கைப்பற்ற முழுமூச்சாக இறங்குவதாக தகவல்கள் கசிவு. பிக் பாஸ் யாழ்ப்பாண தர்ஷன் அதிரடியாக கைது. நடந்தது என்ன? பெண் ஒருவரை தாக்கினாரா?